Nanayam Vikatan நேயர்களுக்கு வணக்கம். இந்த வீடியோவில் low risk NO RISK எந்த மாதிரி முதலீடெல்லாம் நம்ம பண்ணலாம் அப்படிங்கிறத பற்றி தான் இந்த வீடியோவில் கொஞ்சம் டீட்டெயில்டாக பார்க்க போகிறோம். ஸோ NO RISK low ரிஸ்க்குன்னு சொன்னால் முதல்ல உங்களுடைய முதலீடு வந்து இன்ஃப்ளேஷனை பீட் பண்ணுற மாதிரி இருக்கணும், பணவீக்கத்தை பீட் பண்ணுற மாதிரி இருக்கணும். இப்போ ரீசெண்டாக சொன்ன ஆர்பிஐ பாலிசி படி நம்மளுடைய பணவீக்கம் வந்து 6.7% இருக்குது. ஸோ உங்கள் முதலீடு வந்து 6.7%க்கு மேலே இருக்கிற இன்வெஸ்ட்மெண்ட்ஸை பற்றி தான் நம்ம இங்கே பேச போகிறோம். ஸோ ஒருத்தர் முதலீடு இன்றைக்கி பண்ணணும்னா இன்றைக்கி ரொம்ப காம்ப்ளெக்ஸாக இருக்குது. இன்றைக்கி பார்த்தீங்கன்னா பேங்க்கோடைய வட்டி வந்து 5% தான். ஆனால் கவர்மெண்ட்டுடைய பாரோயிங் பார்த்தீங்கன்னா 7.5% இருக்குது. ஸோ ரீசெண்டாக பார்த்தீங்கன்னா 2 இன்ட்ரெஸ்ட் ரேட் ஹைக் ஆனதுக்கப்புறம் கவர்மெண்ட்டுடைய பாரோயிங் 10 வருஷம் பாரோயிங் வந்து 7.5% இருக்குது. ஸோ இப்போ இதை வந்து எப்படி நம்ம முதலீட்டாக கன்வெர்ட் பண்ணலாங்கிறத நம்ம பார்ப்போம். ஸோ ஃபஸ்ட்டு வந்து NO RISK இன்வெஸ்ட்மெண்ட்ஸை பார்ப்போம். ஸோ உங்ககிட்ட கையில் பணம் இருந்ததுன்னு சொன்னால் நீங்கள் என்ன பண்ணலான்னா இந்த 10 வருஷம் கவர்மெண்ட் செக்யூரிட்டியை நீங்கள் வாங்கிடலாம். ஸோ இதில் என்ன ஆகும்னா உங்களுக்கு 7.5% இன்ட்ரெஸ்ட் வரும். எவ்ரி 6 months உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட் வந்துகிட்டே இருக்கும். ஸோ இது ட்ரெடிஷ்னலாக பேங்க் எஃப்டியில் கொடுக்குறதோட ஜாஸ்தி, போஸ்ட் ஆஃபீஸில் கொடுக்குறதோட ஜாஸ்தி, இந்த சீனியர் சிட்டிசன் ஸ்கீமில் கொடுக்குறதோட ஜாஸ்தி. ப்ளஸ் உங்களுக்கு சாவரின் கேரண்டி இருக்குது. கவர்மெண்ட் தான் இருக்கிறதுலே ஹையஸ்ட் கேரண்டி. ஸோ இந்த பர்டிகுலர் investments பார்த்தீங்கன்னா இன்றைக்கி இருக்கிற சினாரியோவில் பேங்க் எஃப்டி கம்மியாகவும் கவர்மெண்ட் செக்யூரிட்டிஸ் ஜாஸ்தியாகவும் இந்த மாதிரி ஒரு 40-50 வருஷத்தில் இருந்ததே கிடையாது. எப்பயுமே என்ன இருக்கும்னா பேங்க் வட்டி வந்து கவர்மெண்ட் பாரோயிங்கோட ஜாஸ்தியாக தான் இருக்கும். ஏன்னா கவர்மெண்ட்டு தான் வந்து உங்களுக்கு கேரண்டி கொடுக்கறதுனால, சாவரின் கேரண்டி கொடுக்கறதுனால எப்பயுமே கவர்மெண்ட்டுடைய ரேட்டு வந்து கம்மியாக இருக்கும், பேங்க்கோடைய வட்டி ஜாஸ்தியாக இருக்கும். ஸோ இந்த மாதிரி ஒரு 40-50 வருஷத்தில் நடந்ததே கிடையாது. ஸோ உங்களுக்கு no risk sort of an investments வேணும்னா இந்த 10 வருஷம் கவர்மெண்ட் செக்யூரிட்டி பேப்பரை இப்போ நீங்கள் வாங்குறது உபயோகம் உள்ளதாக இருக்கும். ஸோ இப்போ low RISK இந்த கவர்மெண்ட் செக்யூரிட்டிஸை வச்சுட்டு low RISK இன்வெஸ்ட்மெண்ட்ஸை பார்க்கலாம். ஸோ ஒருத்தர்கிட்ட கையில் 10 லட்ச ரூபா பணம் இருக்குது அப்படின்னு சொன்னால் இந்த கவர்மெண்ட் செக்யூரிட்டிஸில் இன்வெஸ்ட் பண்ணும்போது அவருக்கு ஒரு 7.5% இன்ட்ரெஸ்ட் கிடைக்கும். இதை என்ன பண்ணலான்னா அவருக்கு அந்த இன்ட்ரெஸ்ட் தேவையில்லை, அதை வந்து ஒரு நீண்ட கால முதலீட்டுக்கு தான் நான் வந்து பயன்படுத்த போகிறேன் அப்படின்னு பார்க்கும்போது என்ன பண்ணலான்னா அதில் வர ரிட்டர்ன்ஸை மட்டும் எடுத்துட்டு ஒருத்தர் 10 லட்ச ரூபா போடுறாரு, 7.5% வருதுன்னா வருஷத்துக்கு 75,000 வருதுன்னு வச்சுங்க. ஒரு மாதம் 6,300 ரூபான்னு கன்வெர்ட் பண்ணிக்கலாம். 6,200 ரூபாலேருந்து 6,300 ரூபா கன்வெர்ட் பண்ணிக்கலாம். ஸோ இதில் வர இன்ட்ரெஸ்ட்டை மட்டும் ரிஸ்க் எடுத்து அவர் வந்து ஒரு இண்டெக்ஸ் ஃபண்டோ இல்லை ஒரு ஆக்டிவ் மியூச்சுவல் ஃபண்ட்ஸோ வாங்கும்போது இதில் இன்வெஸ்ட் பண்ணும்போது அவருக்கு ஒரு 10லேருந்து ஒரு 12% ரிட்டர்ன்ஸ் வரும். ஸோ இந்த மாதிரி நீங்கள் பண்ணும்போது உங்கள் முதல் 10 லட்சம் சேஃபாக இருக்கும். அந்த முதல்லேருந்து வர இன்ட்ரெஸ்ட் அதை மட்டும்தான் நீங்கள் ரிஸ்க் எடுக்கிறீங்க. ஸோ 10 வருஷம் கழித்து பார்த்தீங்கன்னா இந்த முதலும் அந்த இன்ட்ரெஸ்ட்டும் அந்த இன்ட்ரெஸ்ட்டுக்கு உண்டான இன்ட்ரெஸ்ட்டும் இதில் வளரும் போது உங்கள் 10 லட்சங்கிறது 25 லட்சத்துலேருந்து 26 லட்சம் வரத்துக்கு நிறைய வாய்ப்புகள் இருக்குது. இந்த வகையில் நீங்கள் லோ ரிஸ்க் எடுத்துக்கலாம், உங்களுடைய பிரின்சிபலும் நீங்கள் வந்து ப்ரொடெக்ட் பண்ணலாம். இது வந்து முதல் ஸ்ட்ராட்டஜி. ரெண்டாவது வந்து பார்த்தீங்கன்னா, இல்லை என்னால் 10 வருஷம் இன்வெஸ்ட் பண்ண முடியாது, எனக்கு வந்து ஒரு 4லேருந்து ஒரு 5 வருஷம் தான் இன்வெஸ்ட் பண்ண முடியும் அப்படின்னு சொல்லி யாராவது சொன்னாங்கன்னா, இன்னைய தேதியில் இது வந்து ஒரு 3 மாதம் முன்னாடியோ இல்லை ஒரு 6 மாதம் முன்னாடியோ இல்லை, கடைசி ஒரு 3 வருஷத்தில் 4 வருஷத்தில் பார்த்தீங்கன்னா யார் யாரெல்லாம் ஹோம் லோனு, பர்சனல் லோனு, அவங்க லோன் வாங்கினவங்களுக்கெல்லாம் இன்ட்ரெஸ்ட் கம்மி. இன்றைக்கி வந்து அப்போ வந்து பார்த்தீங்கன்னா யார் யாரெல்லாம் சேவ் பண்ணாங்களே எஃப்டிஓ இல்லை போஸ்ட் ஆஃபீஸோடைய இது 5% 5.5% தான் கொடுத்தாங்க. ஆனால் இன்னைய ரேட்டில் இந்த 2 இன்ட்ரெஸ்ட் ரேட் ஹைக் ஆர்பிஐ பண்ணதுனால 50 basis point, 40 basis point, almost 90 basis point இந்த ரிப்போ ரேட் இன்க்ரீஸ் பண்ணதுனால இன்னைக்கு சாவரின் கேரண்டின்னு சொல்கிற அந்த கவர்மெண்ட் செக்யூரிட்டிஸும் இந்த ஸ்டேட் கவர்மெண்ட் பேப்பர்ஸும் இந்த 4 வருஷத்துலேருந்து 5 வருஷம் பேப்பர் ரொம்ப அட்ராக்டிவாக இருக்குது. ஸோ ஒருத்தர் வந்து 3 வருஷத்துலேருந்து 4 வருஷம் தான் இன்வெஸ்ட் பண்ணணும், இல்லை 4 வருஷத்துலேருந்து 5 வருஷம் தான் இன்வெஸ்ட் பண்ணணும்னு சொன்னால் இன்றைக்கி கவர்மெண்ட் செக்யூரிட்டி 4 வருஷம் 5 வருஷம் கவர்மெண்ட் செக்யூரிட்டியும் plus state government papers. So அந்த ஸ்டேட் கவர்மெண்ட் பேப்பர்ஸ்னால் என்னென்னா, இப்போ ஸ்டேட் கவர்மெண்ட்டுக்கு உண்டான ரெவன்யூவை என்ன பண்ணணும்னா இந்த ஜிஎஸ்டி மூலமாக ஆர்பிஐ அட்ஜஸ்ட் பண்ணிட்டு தான் ஸ்டேட் கவர்மெண்ட் கொடுக்கும். So it is 100% safe for you to hold on to the investments. So நீ இந்த ஸ்டேட் கவர்மெண்ட் பேப்பரையும் கவர்மெண்ட் செக்யூரிட்டியும் சேர்ந்த மாதிரி நீங்கள் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் மூலமாக வாங்கலாம். இந்த மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் மூலமாக இந்த 4 வருஷம் 5 வருஷம் வாங்கும்போது உங்களுக்கு 7.4லேருந்து 7.6% உங்களுக்கு இன்ட்ரெஸ்ட்டு உங்களுக்கு கிடைக்கும். ஸோ இதுவும் வந்து ஒரு low risk no risk sort of an investments. So இதில் 3 வருஷத்துக்கு மேலே நீங்கள் இந்த இன்வெஸ்ட்மெண்ட்ஸை வச்சுருக்கும் போது நீங்கள் இன்ஃப்ளேஷனை அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம். ஸோ இண்டெக்ஸேஷன் பெனிஃபிட்ஸ் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ எப்படின்னா 6.7% உங்களுக்கு இன்ஃப்ளேஷன்னு சொன்னால் உங்கள் இந்த investments வந்து உங்களுக்கு 7.4 கொடுக்குதுன்னா அப் டு 6.7%க்கு நீங்கள் இன்ட்ரெஸ்ட் கட்ட தேவையில்லை, 3 வருஷத்துக்கு கட்ட தேவையில்லை. ஸோ ரிமைனிங் இருக்கிற அமௌண்ட்டுக்கு மட்டும்தான் நீங்கள் வந்து இண்டெக்ஸேஷன் பெனிஃபிட்டில் 20% டேக்ஸ் கட்டணும். ஸோ உங்களுக்கு வந்து டேக்ஸ் ஆங்கிள்லேயும் இந்த investments வந்து உங்களுக்கு ரொம்ப நல்ல வாய்ப்பாக அமையும் உங்களுக்கு. ஸோ இது ரெண்டாவது investments. இந்த முதலீட்டுக்கு பேர் மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் gilt index fund with SDL செக்யூரிட்டிஸ்னு பேர். இது வந்து பேசிக்கலி ஒரு 4லேருந்து 5 வருஷம் இன்வெஸ்ட் பண்ணுற பேப்பர். ஒரு மூணாவது investments பார்த்தீங்கன்னா ஒரு ட்ரெடிஷ்னல் investments தான். ஸோ நாங்கள் ஏற்கனவே சொன்ன மாதிரி no risk Low risk sort of an investments தான் நம்ம இதை பற்றி பேசிகிட்டு இருக்கோம். ஸோ ஒருத்தர் வந்து என்கிட்ட லம்சமாக பணம் இல்லை சார், ஒரே சமயத்தில் என்னால் INVESTMENT பண்ண முடியாது, ஆனால் எனக்கு வருஷா வருஷம் அந்த டேக்ஸ் சேவிங்ஸ் மட்டும்தான் என்னால் பண்ண முடியும்னு சொல்லி நிறைய பேர் சொல்கிறாங்க. ஸோ வருஷா வருஷம் நீங்கள் டேக்ஸ் சேவிங் என்ன பண்ணலான்னா நீங்கள் மியூச்சுவல் ஃபண்ட் ELSSல பண்ணலாம். அப்படி இல்லாட்டினா ஜஸ்ட் PPF வாங்குறீங்கன்னு வச்சுங்க, அதுதான் கொஞ்சம் low risk investments. ஸோ இன்னைய தேதியில் PPF வந்து 7.1% இன்ட்ரெஸ்ட் தான் கொடுக்கும். பட் நீங்கள் வருஷா வருஷம் சேவ் பண்ணுற பட்சத்தில் 11 வருஷம் ரூபா 11 வருஷம் வருஷா வருஷம் 1.5 லட்ச ரூபா நீங்கள் போட்டுகிட்டே வந்தீங்கன்னா 11வது வருஷத்துலேருந்து நீங்கள் கட்டின பணம் 1.5 லட்ச ரூபா அது வந்து உங்களுக்கு வட்டியாக வரும். இது எப்படி சொல்லணும்னா 1.5 லட்சம் 1.5 லட்சம்ன்ட்டு 11 வருஷம் நீங்கள் கட்டிட்டீங்கன்னா அதில் இருக்கிற கார்பஸுடைய இன்ட்ரெஸ்ட் மட்டும் பார்த்தீங்கன்னா 12வது வருஷத்துலேருந்து உங்களுக்கு வருஷா வருஷம் இன்ட்ரெஸ்ட் வந்துக்கிட்டே இருக்கும். ஸோ இதுவும் வந்து ஒரு லோ ரிஸ்க் நல்ல ப்ராடக்ட் கஸ்டமர்ஸுக்கு. ஸோ நாலாவது முக்கிய பாயிண்ட் என்னன்னு சொன்னால், இது நோ ரிஸ்க்குன்னு சொல்ல முடியாது, கொஞ்சம் low risk sort of an investments. So உங்ககிட்ட ஒரு 100 ரூபா பணம் இருக்குன்னு சொன்னால் இதில் எதில் இன்வெஸ்ட் பண்ணுறது அப்படின்னு உங்களுக்கு கொஞ்சம் குழப்பமாக இருந்ததுன்னா ரொம்ப சிம்பிளாக என்ன பண்ணலான்னா 33 ரூபா கோல்டு, 33 ரூபா பாண்டு, 33 ரூபா ஈக்விட்டி, இது மூணுத்துலேயும் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணிடலாம். ஸோ இந்த மாதிரி ஒரு டஃப்பான டயத்தில் 2020ங்கிற ஒரு டஃப்பான டயத்தில் கூடி, 2008ங்கிற ஒரு டஃப்பான டயத்தில் கூடி, 2002ங்கிற ஒரு டஃப்பான டயத்தில் கூடி, 2000ங்கிற ஒரு டஃப்பான டயத்தில் கூடி, இது மூணுத்துலேயும் பிரித்து சரிசமமாக இன்வெஸ்ட் பண்ணவங்களுக்கு பெரிய நஷ்டமும் வரல. ஆனால் லாபம் பார்த்தீங்கன்னா 8லேருந்து 10% வந்தது. ஸோ இது பண்ணுறது கொஞ்சம் கஷ்டம். ஏன்னா உங்ககிட்ட எவ்வளோ பணம் இருக்குது, பிரித்து போடணும், டாக்ஸேஷன் இருக்குது, மானிட்டர் பண்ணணும், இது கொஞ்சம் சிரமமான விஷயம். நீங்கள் அதுக்கு பதிலாக என்ன பண்ணலாம்னா மல்டி அசட் ஃபண்ட் அப்படின்னு சொல்லிட்டு மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் இருக்குது. இந்த மல்டி அசட் ஃபண்டில் என்ன பண்ணுவாங்கன்னு சொன்னால் கோல்டு, ரீட்டுன்னு சொல்கிறது வந்து ரியல் எஸ்டேட் investment ட்ரஸ்ட், அது இன்ட்ரெஸ்ட் கொடுக்குற ஒரு real estate product. So REIT, bond, equity இதிலெல்லாம் இன்வெஸ்ட் பண்ணுவாங்க. இந்த ஃபண்டுடைய பர்ஃபார்மன்ஸ் பார்த்தீங்கன்னா கடைசி ஒரு 3 வருஷத்தில், கடைசி ஒரு 5 வருஷத்தில், கடைசி ஒரு 10 வருஷத்தில் பார்த்தீங்கன்னா 8லேருந்து 11% இருக்கும் உங்களுக்கு ரிட்டர்ன்ஸ். ஸோ இதுவும் வந்து உங்களுக்கு வந்து ஒரு நோ ரிஸ்க்குன்னு சொல்ல முடியாது, ஒரு லோ ரிஸ்க் investments, ஆனால் இன்ஃப்ளேஷனை பீட் பண்ணுற ப்ராடக்ட்டு. ஸோ இப்போ நம்ம பார்க்குற ப்ராடக்ட் எல்லாமே 6.7% இன்ஃப்ளேஷன், பணவீக்கத்தை பீட் பண்ணுற மாதிரியான முதலீடு எப்படி நம்ம medium to long term investments பண்ணலாங்கிறத பற்றி தான் நம்ம இப்போ பேசிகிட்டு இருக்கோம். நீங்கள் கடைசியாக என்ன பார்க்கலான்னா, இது வந்து ஒரு லோ ரிஸ்க்குன்னு சொல்ல முடியாது, ஒரு low to medium risk sort of an investments. So என்ன பண்ணலான்னா, இந்த balanced advantage fund, dynamic asset allocation ஃபண்டுன்னு சொல்லிட்டு மியூச்சுவல் ஃபண்ட்ஸில் ஒரு நல்ல ப்ராடக்ட் இருக்குது. ஸோ என்ன பண்ணுவாங்க இந்த ஃபண்டில் பார்த்தீங்கன்னா, உங்களுக்கு ஈக்விட்டியோடைய சதவீதம் வந்து ஒரு பங்குச்சந்தை உச்சத்தில் இருக்கும்போது என்ன பண்ணுவாங்கன்னா ஒரு 25லேருந்து 30% தான் ஈக்விட்டி வச்சுருப்பாங்க. ஸோ கொரோனா மாதிரி உள்ள டயத்தில் மார்க்கெட் நல்லா டவுன் ஆகும்போது இந்த ஈக்விட்டி என்ன பண்ணுவாங்கன்னா 70% வச்சுக்குவாங்க.
ஸோ என்ன ஆகும்னா, எப்பயுமே நீங்கள் ஈக்விட்டியில் இருப்பீங்க, எப்பயுமே நீங்கள் பாண்டில் இருப்பீங்க, எப்பயுமே ஆர்பிட்ராஜ்னு சொல்லக்கூடிய ஒரு ரிலேட்டிவ்லி சேஃபர் இன்வெஸ்ட்மெண்ட்ஸில் இந்த investments வச்சுக்குவாங்க. ஸோ இந்த ஈக்விட்டி அலோகேஷனை மட்டும் கேஷுக்கு தகுந்த மாதிரி மாற்றிக்கிட்டே இருப்பாங்க. ஸோ இந்த மாதிரி ஃபண்ட்ஸில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணும்போது ஒரு 3 வருஷம் டைம் ஃப்ரேமில் உங்களுக்கு வந்து ஒரு 8லேருந்து 10% ரிட்டர்ன்ஸை நீங்கள் எதிர்பார்க்கலாம். ஸோ இதை விட இன்னும் கம்மியான ரிஸ்கில் இன்வெஸ்ட் பண்ணணும்னா ஈக்விட்டி சேவிங்ஸ்னு ஒரு ப்ராடக்ட் இருக்குது. இது வந்து உங்களுக்கு ஈக்விட்டி டாக்ஸேஷன் கிடைக்கும் உங்களுக்கு. அப்படின்னா என்னென்னா, 1 லட்ச ரூபா வரைக்கும் உங்களுக்கு ஈக்விட்டி எக்ஸம்ஷன் இருக்குது. அதை தவிர நீங்கள் 10% டேக்ஸ் கட்டினா போதும். ஸோ இந்த ஈக்விட்டி சேவிங்ஸுங்கிற ஒரு ப்ராடக்ட் மியூச்சுவல் ஃபண்ட்ஸ் மூலமாக நீங்கள் வாங்குறதுனால உங்களுக்கு 20% தான் ஈக்விட்டி இருக்கும், மிச்சதெல்லாம் பாண்ட் investments தான் இருக்கும். அந்த மாதிரி investments கூடயும் உங்களுக்கு பார்த்தீங்கன்னா ஒரு 8லேருந்து 10% ரிட்டர்ன்ஸ் வரதுக்கு உங்களுக்கு வாய்ப்புகள் நிறைய இருக்குது. ஸோ இந்த வீடியோவில் நம்ம கவர்மெண்ட் செக்யூரிட்டிஸ் 7.5% 10 வருஷம் அது நம்ம இன்வெஸ்ட் பண்ணலாம். 4லேருந்து 5 வருஷம் state government bond with government securities mutual funds மூலமாக நம்ம இன்வெஸ்ட் பண்ணலாம். இதில் வர ரிட்டர்ன்ஸை மட்டும் நீங்கள் ஈக்விட்டியில் இன்வெஸ்ட் பண்ணி உங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்ஸை மேக்ஸிமைஸ் பண்ணிக்கலாம். பிபிஎஃப் 15 வருஷம் லாக்இன் இருந்தாலும் நீங்கள் பிபிஎஃப்ல ரெகுலராக கான்ட்ரிபியூட் பண்ணும்போது நீங்கள் கட்டின பணத்தை இன்ட்ரெஸ்ட்டாக நீங்கள் வருஷா வருஷம் வாங்கலாங்கிறத நம்ம பார்த்தோம். கொஞ்சம் லோ ரிஸ்க் டு மீடியம் ரிஸ்கில் நீங்கள் இன்வெஸ்ட் பண்ணணுன்னா இந்த balanced advantage fund, dynamic asset allocation fund, அப்படி இல்லைன்னா ஈக்விட்டி சேவிங்ஸுங்கிற ஒரு லோ ரிஸ்க் ஈக்விட்டி ப்ராடக்ட்லையும் இன்வெஸ்ட் பண்ணுற மூலமாக நீங்கள் இன்ஃப்ளேஷன், ஆர்பிஐ சொன்னால் 6.7% இன்ஃப்ளேஷனை பீட் பண்ணி உங்கள் இன்வெஸ்ட்மெண்ட்ஸை லாபகரமாக ஆக்கலாங்கிறத இந்த வீடியோவில் பார்த்தோம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நம்புகிறோம். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸ்கிட்ட ஷேர் பண்ணுங்கள். நன்றி.
மேலும் Nanayam Vikatan யூடியூப் சேனல்ல வரப்போற பிசினஸ் மற்றும் பினான்ஸ் சம்பந்தமான வீடியோக்களை உடனே பார்க்க இந்த வீடியோ கீழே உள்ள சப்ஸ்கிரைப் பட்டனை கிளிக் பண்ணுங்க. அண்ட் மறக்காம அந்த பெல் ஐக்கனையும் கிளிக் பண்ணிடுங்க.